நேரம் குறைவா இருக்கு, வேலை அதிகமா இருக்கு. அதனால நாம லக்ஷ்மணன் சூர்பனகையோட காட்சியை பார்க்க போறோம். வாங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நாம மகாராஜாவை கவனமா பார்த்துக்கணும். அவர் பக்கத்துல இருக்கிறவங்களையும் நடக்கிற சம்பவங்களையும் உன்னிப்பா கவனிக்கணும்.
சரிங்க மந்திரியாரே.
லக்ஷ்மணா!
இயக்குனர் பெரியவரே, அது அச்சுத் தேவர் இன்னும் இங்க வரவே இல்லை. அவர் இங்க வர வரைக்கும் வேணும்னா நான் லக்ஷ்மணனா நடிக்கிறேனே. சௌதாமணி தேவிக்கு பயிற்சி எடுத்த மாதிரி இருக்கும்ல.
பின்னால வந்துரு, வாங்கட்டும்.
குருஜி கை ஓங்கி இருக்காரு.
நான் என்ன பண்ணணும்?
உங்க கைய மட்டும் முன்னாடி காட்டுங்க குருஜி.
இல்ல,
அவரு வந்துட்டாரு, என் லக்ஷ்மணன்.
அவரு ஆசையா பாக்குற மாதிரி சௌதாமணி உங்களை ஆசையா பார்த்ததை நாங்க பார்க்கவே இல்ல.
சரி சரி, லக்ஷ்மணன் சூர்பனகையோட காட்சிய ஆரம்பிக்கலாம்.
முதல் பார்வையிலேயே நான் உங்களை பார்த்ததும் மயங்கிட்டேன். இந்த திடமான தேகம், மயக்கிற புன்னகை, நான் உங்களை பார்த்ததும் முடிவு பண்ணிட்டேன், நீங்க தான் என்னோட பிராணநாதர்னு.
தேவி, அதுக்கு சாத்தியம் இல்ல. நான் ஏற்கனவே திருமணமானவன். என் மனைவி ஊர்மிளா மேல நான் என் உயிரையே வச்சிருக்கேன். என்னை விட்டுட்டு போயிடு.
நான் இதோ வந்துட்டேன்.
புடிடா அவரை.
குருஜி, இது வெறும் நடிப்பு மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, காதல் லீலை நடந்துகிட்டு இருக்கு.
ஏய், காதல் லீலை இல்லடா, ராமலீலா.
ஆனா எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே.
தேவி, மாற்றான் பெண்ணை தொடர்றதே நான் பாவம் நினைக்கிறவன்.
ரொம்ப சரியா சொன்னீங்க லக்ஷ்மணரே.
ஆனா நீங்க தான் இனிமே என்னோட வாழ்க்கையே, உயிர் மூச்சும், என்னோட கனவு நாயகனும் நீங்க தான். நான் என்ன முழுமையா உங்ககிட்ட என்னையே சமர்ப்பிச்சுக்கிறேன். நான் இன்னையில இருந்து உங்களுக்காக உங்களுக்காக மட்டும்தான் நடனம் ஆடுவேன்.
ஆனா சூர்பனகை நர்த்தகி இல்லையே.
ஏன், உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க என்ன சூர்பனகையோட பாதுகாவலரா?
சூர்பனகைங்கிறவ ஒரு ராட்சச பிறவி. இது பாரு சௌதாமணி, நீ கதாபாத்திரத்தோட எல்லையை மீறக்கூடாது.
குறுக்க வரக்கூடாதுன்னு சொன்னல. சரி, கையை நீட்டுங்க, நீட்டுங்க. சௌதாமினி, ரொம்ப அற்புதம், பிரமாதமா நடிக்கிறீங்க. உங்களோட பாவனையால சூர்பனகைக்கு ஒரு புது வடிவத்தை கொடுத்திருக்கீங்க. போதும், நீங்க இதே மாதிரி பயிற்சி பண்ணிட்டே இருங்க.
என்ன வீரனே, உங்களுக்கு என்னுடைய அழகு ரூபம் பிடிக்கலையா?
தேவி, உங்களோட அழகு பிரம்மச்சாரி விரதத்தையே கலைக்கக்கூடியது. சிலை கூட உங்களோட அழகை பார்த்தா மதிமயங்கி போய் அதுக்கு தானாவே உயிர் கிடைக்கும்.
அடா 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 அடா.
ஆனா ஒரு விஷயம் தேவி, எனக்கு உங்க மேல விருப்பமே இல்ல.
ஆஹா,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அற்புதம். உங்க ரெண்டு பேருடைய நடிப்பை பாராட்டியே ஆகணும். ஆஹா, சீதாதேவியும் அனுமாருடைய காட்சியும் அரங்கேற வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
சரிங்க குருவே, நான் போய் என் கதையை எடுத்துட்டு வந்துடுறேன்.
போங்க. அப்புறம் மகாராணியையும் கூட்டிட்டு வாங்க.
அட்டக்கத்தியால இல்ல, உண்மையான வாளால தான் ராமலீலாவுல மகாராஜா மேல தாக்குதல் நடக்க போகுது.
ஆரம்பமாகட்டும்.
மகாராணி, பயப்படுங்க பயப்படுங்க.
என்ன நீ பயப்படுங்க பயப்படுங்கன்னு சொல்லிட்டு இருக்க? வரதுக்கு எதுக்கு இவ்ளோ தாமதம்? நான் உனக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறது?
நீங்க இப்ப என்ன பார்த்து பயப்படணும். நான் முன்ன பின்ன தெரியாதவன்.
ஆமா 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 மகாராணி.
என்ன பயம்? நான் இப்போ ஹனுமான் கிட்ட பேசல, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு மகாராணி, என்னே காத்துட்டு இருக்க வைக்கிறீங்களா?
இப்ப ஒரு அடி விட்டாதான் சரிப்பட்டு வரும். ஆகட்டும், மறுபடியும் ஆரம்பிங்க.
குருஜி பாத்தீங்களா, இவன் இருக்கான்ல, இவன் அனுமானோட அற்புதமான சந்ததிய சேர்ந்தவன் கிடையாது. இவனுக்கெல்லாம் வானரனோட கதாபாத்திரம் தான் சரியா இருக்கும். சரி சரி, அமைதியா இருங்க.
இன்னொரு வாய்ப்பு.
ஆரம்பமாகட்டும். இந்த முறை ஒழுங்கா பண்ணுங்க.
யார் நீங்க? இந்த வனத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பகவான் ஸ்ரீராமருடைய தூதுவன். அவரோட தகவலை தாங்கி வந்திருக்கேன்.
ஸ்ரீராம்.
ஆனா நான் எப்படி உங்களை நம்ப முடியும்?
என் கண்களை உத்து பாருங்க தேவி, உங்களுக்கு தெரியறதெல்லாம் ஸ்ரீராமர் ஸ்ரீராமர் ஸ்ரீராமரா மட்டும்தான் இருக்கும். ஸ்ரீராமர் என்னோட ஒவ்வொரு அணுக்கள்லயும் இருக்காரு. அற்புதமான மனித அவதாரம், மரியாதைக்குரிய புருஷோத்தமன், தர்மத்தை நிலைநாட்டும் சக்கரவர்த்தியின் சேவகன் நான்.
இருந்தாலும் எனக்கு இன்னும் சந்தேகமா தான் இருக்கு. ஒருவேளை நீங்க உண்மையாவே என்னோட ஸ்ரீராமரோட தூதரா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டுங்க.
கண்டிப்பா தேவியாரே, நான் வரும்போதே பகவான் ஸ்ரீராமரோட மோதிரத்தையும் கொண்டு வந்திருக்கேன்.
<laughs> எங்க காட்டுங்க?
இதோ தருகிறேன். இந்த
நீங்களா? நீங்க எப்படிங்க வந்தீங்க?
முட்டாள், நான் ராமலீலா நாடகம் பண்ண வந்திருக்கேன். உனக்கு இது கூடவா புரியல? என்ன அந்த துஷ்ட ராவண கடத்திட்டு வந்திருக்கான்.
ஆனா அந்த துஷ்ட ராவணன் சீதா தேவி தானே கடத்திட்டு வந்தான்.
அப்ப என்ன பார்த்தா உனக்கு தாரகை மாதிரி தெரியுதா? நான் தான் சீதா தேவி.
ஆனா சீதா தேவியா மகாராணி சின்ன தேவி தானே நடிச்சாங்க.
நானும் சீதா தேவி தான். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் முடிவெடுத்திருக்கோம். சீதா தேவி கதாபாத்திரத்துல நாங்க ரெண்டு பேரும் பாதி பாதியா நடிக்க போறோம்.
இருந்தாலும் சின்ன மகாராணி இல்ல இல்ல, சந்தோஷம் தான் சந்தோஷம் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் பாதி இன்னொருத்தர் பாதின்னு பண்ணா புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். எனக்கு மட்டும் இல்ல, பார்வையாளர்களுக்கும் தான்.
கொஞ்ச நேரம் தான் அந்த பிரச்சனை இருக்கும்.
அப்படியா? கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்?
அதுவே எல்லாருக்கும் பழகி போயிடும். சரி ராமகிருஷ்ணா, நம்ம நாடகத்தை ஆரம்பிக்கலாம்.
சரிங்க தேவி.
சரி கூறுங்கள் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணன் இல்ல, ஹனுமான். ஹனுமான்.
ஆமால, சொல்லு அனுமனே, நீதான் ஸ்ரீ ராமரோட தூதுவன் அப்படிங்கறதுக்கு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
உங்களை நம்ப வைக்கதான் பகவான் ஸ்ரீராமருடைய மோதிரத்தை கொண்டு வந்திருக்கேன்.
மோதிரமா? ராமகிருஷ்ணா, மோதிரம் மோதிரம் மோதிரம்.
மகாராணியரே, அடுத்த வசனத்தை மறந்துடாதீங்க.
ராமகிருஷ்ணா, நடுவுல எதுவும் பேசாத.
மன்னிக்கணும்.
மோதிரம், என் சுவாமியோட மோதிரம்.
நான் பகவான் ஸ்ரீராமருடைய தூதுவன் தான்னு இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு இல்லையா?
ஆமா ராமகிருஷ்ணா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இதே மாதிரி நீங்க பெரிய மகாராணியையும் நம்ப வைங்க. இந்த மோதிரம் நிச்சயமா பகவான் ஸ்ரீராமரோட தான்.
இந்த காட்சி இதோட முடிவடைந்தது. ரொம்ப அற்புதம், ரொம்ப அற்புதம். இப்போ நாம ராவணன் விபீஷணனோட காட்சியை பார்க்க போறோம். வாங்க, கனிமணியையும் கூட்டிட்டு வாங்க.
ஏய், நாம ரெண்டு பேரும் ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா.
சொல்லு.
மகாராஜா ராவணனுக்கு ஜெய்!
அடே முட்டாள், இந்த காட்சியில ராவண மகாராஜாவை பாராட்டக்கூடாது, திட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஓ,
தப்பே இல்ல. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அதனால உங்க மனசுல என்னெல்லாம் பாரம் இருக்கோ அது எல்லாத்தையும் இப்ப கொட்டி தீத்துருங்க. உங்களோட ஆக்ரோஷத்தையும் வேதனையையும் வார்த்தைகளா மாத்தி பயன்படுத்துறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது.
எங்களுக்குள்ள அந்த துணிவு இருக்கு. நாங்க வசனங்களை தீயா பேசுவோம் பாருங்க.
கொழுந்து விட்டு எரிங்க. ஆனா நடிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. கொடுத்த வசனத்தை பேசுறவன் மட்டும் நடிகன் இல்ல, வாடகைக்கு வாங்காம சொந்த வசனங்கள் பேசுறவன் தான் மகா நடிகன்.
அப்படின்னா
அப்படின்னா உங்க குருதேவர் தான் ராவணன்னு நினைச்சுக்கோங்க.
நினைக்கிறது என்ன, அவர்தான் உண்மையான ராவணனாச்சே.
அது உண்மைதானே? உங்க குருதேவர் மேல உங்களுக்கு என்னெல்லாம் அபிப்பிராயம் இருக்கோ அது எல்லாத்தையும் வெளியில கொட்டிடுங்க. அதெல்லாம் உங்க சொந்த வசனம் தானே. உங்களை யாரு என்ன கேட்டுற போறாங்க? இப்ப சொல்லுங்க, இப்படி ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா?
ஓ ஓ,
நான் தான் லங்கேஸ்வரன்,
குருஜி
மாவீரன் ராவணன், மாவீரன், மகா சக்தி காலன், 10 தலைகள் கொண்ட சூரன் இந்த ராவணன்.
சிக்கிடுச்சு. என்ன பெரிய வீரர் நீங்க, ஏழைங்க கிட்ட இருந்து கொள்ளை அடிக்கிறவர் தானே. உங்க பதவியை பயன்படுத்திக்கிட்டு அப்பாவி பொதுமக்களை நீங்க கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுல வீர சூரன் பேச்சு வேற பேசுறீங்க.
உங்களை நீங்களே ஒரு பெரிய ஞானின்னு வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒட்டுமொத்த நாட்டையே நம்ப வச்சிட்டீங்களே, நீங்க தான் மிகப்பெரிய உத்தமரான பண்டிதர்னு. ஆனா மத்தவங்களுக்கு தெரியாம ஏற்கனவே கல்யாணம் நடந்து இருந்தாலும் ஒரு பொண்ணு மேல ஆசை வச்சிருக்கீங்க. உங்களை நினைச்சு உங்களுக்கே வெக்கமா இல்லையா?
வாயை மூடுங்கள். மறந்துவிட்டு பேசுகிறீர்களா? என்னை விட பலசாலி இந்த உலகத்தில் வேறு எவரும் இல்லை.
என்னத்த பெரிய பலசாலி, நீங்க பண்ற நாச வேலையால இந்த லங்கா நகரமே அழிய போகுது. இங்க இருக்கிற மக்கள் மாண்டு மடிய போறாங்க.
மகா வீரர் இல்ல, மகா கொடுமைக்காரர் தான் இவரை சொல்லணும். இந்த ஒட்டுமொத்த ராஜ்யத்தையும் இவர் ஒருத்தரோட மனம் போன போக்குல நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்படியே போச்சுன்னா நாம எல்லாரும் ஒரு நாளைக்கு அழிய வேண்டியதுதான்.
இப்ப கூட ஒண்ணு கெட்டு போகல. நீங்க திருந்தலனா பகவான் ஸ்ரீ ராமரோட கையால நீங்க அப்படியே அழிஞ்சு போயிடுவீங்க.
வாய மூடுங்க, வாய மூடுங்க. முட்டாளுங்களா, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க ரெண்டு பேரையும் நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். இத பாருங்க, இதுல என்ன வசனங்கள் எழுதி இருக்கோ அதை மட்டும் சொல்லுங்க.
சரியா போயிட்டு இருக்கு, எல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்கு.
ஆஹா.
இன்னும் சொல்ல போனா ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு.
சரிங்க பெரியவரே, இல்ல இயக்குனரே.
போதுமா? திருப்தியா? சிரிச்சாச்சா? அப்பாவிகளை கொடுமைப்படுத்துற மகா பாவி,
எங்களை பட்டினி போட்டுட்டு நீ மட்டும் 3 வேளை மூக்கு பிடிக்க நல்லா கொட்டிக்கிறியே.
எல்லாரும் கண்ணு முன்னாடியும் ஒட்டுமொத்த உலகத்தையே கொள்ளையடிக்கிற திருட்டு பயலே.
நிறுத்துங்கள்.
உங்கள் உளறலை இத்துடன் நிறுத்துங்கள்.
ஏன் நிறுத்தணும் குருஜி? இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கே. சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
போதும், நிறுத்துங்க. இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது.
நாங்க கேக்குறதெல்லாம் ஒண்ணுதான். ஒழுங்கு மரியாதையா சீதா தேவியே ராமர்கிட்டயே ஒப்படைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படியும் நீங்க மாறலனா இந்த உலகத்துல நீங்க நிச்சயமா அழிய போறது நிச்சயம். எப்படி தெரியுமா? இப்படி.
இல்லைன்னா மண்ணோட மண்ணா நீங்க கரைஞ்சு போயிடுவீங்க.
ஆரம்பத்திலேயே இந்த வசனத்தை சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானடா முட்டாளுங்களா. என்ன எதுக்காகடா இவ்வளவு அவமானப்படுத்துனீங்க? சொல்லியிருந்தா நான் சீதா தேவியை அப்பவே விட்டுருப்பேன்ல. சரி போகட்டும் விடுங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் சீதா தேவியை விடுதலை பண்ணிடுறேன்.
குறுக்க பேசக்கூடாது. கையை முன்னாடி நீட்டுங்க, முன்னாடி நீட்டுங்க. என்ன என்ன நீங்க என்ன வசனங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க? ஒருவேளை ராவணன் சீதையை விடுதலை பண்ணிட்டா அப்புறம் ராமாயணம் எங்க இருந்து உருவாகும்?
அவங்க என்ன அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
அவமானப்படுத்தினா ராமாயணத்தையே மாத்திருவியா? போங்க, போய் உங்க வசனங்களை நல்லா மனப்பாடம் பண்ணுங்க.
மகாராஜா ஜாக்கிரதை, பின்னாடியில இருந்து தாக்க வராங்க.
கனிமணி, மகாராஜாவுக்கு வாளை கொடுங்க. நான் உன்னை விட மாட்டேன். இதோ நான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஆச்சாரியாரே,
மகாராஜா,
நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன், எச்சரிக்கையா இருங்கன்னு. கவனக்குறைவா இருக்கிறதால நீங்க இன்னைக்கு பாடம் கத்துக்க போறீங்க. உங்களால இன்னைக்கு தப்பிக்க முடியாது.
மகாராணி அவர்களே, உங்களை பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்.
மகாராஜா,
<laughs> இந்த சத்தம் எங்க இருந்து வந்தது? யார் மண்டை உடைஞ்சது?
அச்சுதேவரோடது.
அச்சுதேவா, அச்சுதேவ், அச்சுதேவா, ராஜ வைத்தியரை வர சொல்லுங்க. இவருக்கு உடனே வைத்தியம் பார்த்தாகணும். மந்திரியாரே, தண்ணி கொண்டு வாங்க.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, நீங்க ஏன் இவருக்காக கவலைப்படுறீங்க? உங்களை கொல்லணும்னு பார்த்தார்ல.
இல்ல, இவர் என்னோட விரோதி இல்ல. இது ஒரு சின்ன விளையாட்டு.
விளையாட்டா?
ஆமா, விளையாட்டு தான். எச்சரிக்கையா இருக்கிறதுக்கான பயிற்சி. சின்ன வயசுல இருந்தே நீ எப்ப வேணாலும் என்ன தாக்கலான்னு நான் அச்சுதன் கிட்ட சொல்லியிருந்தேன். நான் எப்பவும் ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காக அப்படி சொன்னேன். அந்த விளையாட்டோட ஒரு பகுதி தான் இது.
ஆனா இந்த விளையாட்டு இன்னைக்கு எனக்கே பிணையா மாறிடுச்சே அண்ணா. நீங்க எப்பவுமே என்ன ஜெயிச்சுட்டு தான் வரீங்க. ஆனா இந்த முறை நான் ஒரு முழு திட்டத்தோட தான் வந்திருந்தேன். உங்களை தோக்கடிச்சிருவேன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கும் நான் தோத்து போயிட்டேன். இவங்க, இந்த பெண்மணி என்ன இன்னைக்கு நிச்சயமா பரலோகத்துக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க.
இல்ல மகாராஜா, இதுல சாரதா தேவியோட தப்பு எதுவுமே இல்ல. அவங்க உங்களை காப்பாத்துறதுக்காக தான் முழு முயற்சி பண்ணாங்க.
எனக்கு தெரியும், இவங்க மேல எந்த தப்பும் இல்ல.
என் திட்டத்தையே இந்த பொண்ணு பாழாக்கிட்டாங்க. அப்புறம் அந்த பழங்களையும் நான் ரசாயனத்தை தடவி வச்சேன். அந்த திட்டத்தையும் ராமகிருஷ்ணர் பாழாக்கிட்டாரு.
ஒவ்வாமை உண்டாக்குறதா? அப்படின்னா நீங்க தான் அந்த ரசாயனத்தை. ஒவ்வாமை உண்டாக்கக்கூடிய ரசாயனத்துக்கும் எச்சரிக்கைக்கும் என்ன சம்பந்தம்
இருக்கு? சம்பந்தம் இருக்கு இருக்கு. அந்த ஒவ்வாமை உண்டாக்குற பழத்தை அண்ணன் சாப்பிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவரு செயலிழந்து போயிடுவாரு. உடல் ரீதியா இவர் பலவீனம் அடைஞ்சிருவாரு. அதுக்கப்புறம் இவர் மேல தாக்குதல் நடத்துறது ரொம்பவே சுலபமாயிடும். இப்ப இந்த சந்தர்ப்பத்துல நான் அண்ணன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். தாக்குதல்ன்றது வெறும் அஸ்திரங்களால மட்டுமே நடத்தக்கூடியதில்லை. எத்தனையோ முறைகள்ல நாம தாக்குதல்களை பயன்படுத்தலாம்.
சந்தேகமே இல்லாம தாக்குதல் நடத்த வேற சில வழிகளும் இருக்கலாம். அந்த தாக்குதல் ஏதோ ஒரு வியாதியோ இல்ல உடல்நல குறைவாவோ இருக்கலாம். எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நம்ம கடமை.
அச்சுத் தேவரே, என்னோட தாக்குதல் ஒன்னும் அவ்வளவு மோசமா இல்லல?
தேவி, நீங்க இன்னும் கொஞ்சம் பலமா மட்டும் என்ன அடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் நான் எங்க அண்ணனோட மடியில இல்ல, நேரா அந்த யமனோட மடியில தான் கடந்திருப்பேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
மகாராஜா,
உன்னுடைய தர்ம பத்தினி உன்னை விட தைரியமானவ மட்டும் கிடையாது, உன்னை விட திறமையானவளும் கூட.
ஆமா, பொதுவா இவங்க தாக்குதல் எல்லாம் என் மேலதான் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு எதிர்பாராத விதமா ஐயா மேல நடந்துருச்சு. என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
சாரதா தேவி, உன்னுடைய தைரியம் பாராட்டுக்குரியது. சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
நான் எதை வேணாலும் கேட்கலாமா?
என்னால கொடுக்க முடியாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
எனக்கு ராமலீலால கதாபாத்திரம் வேணும்.
இயக்குனர் ஐயா,
இதோ வரேன்.
புடிங்க அவரை,
பிடிங்க பிடிங்க.
பாத்து.
பார்த்து மெதுவா போங்க.
ராம்லீலால நடிக்க இவங்களுக்கு ஒரு கதாபாத்திரத்தை கொடுங்க.
அது வந்து மகாராஜா, இந்த நடிகை ரொம்ப நல்லாவே நடிக்கிறாங்க இல்லையா? ஆனா இவங்களுக்காக எந்த ஒரு கதாபாத்திரமும் இப்ப மிச்சமா இல்லையே.
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சாரதா தேவி ராம்லீலாவை தொகுத்து வழங்கட்டும். ராம்லீலாவோட ஆரம்பத்திலிருந்து முடிவடைகிற வரைக்கும் இருப்பாங்க.
உங்களுடைய யோசனை ரொம்ப அருமையா இருக்கு.
நன்றி மகாராஜா.
இன்னைக்கான பயிற்சி இதோட முடிவடையுது. நாளைக்கு மறுபடியும் நாம இங்க இருந்தே ஆரம்பிக்கலாம். நான் இப்பவே சொல்லிட்டேன், நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாரும் அவங்க அவங்க வசனத்தை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு வாங்க.
<laughs>
அது சரி, என் மேல விழுந்தது யாரு?
மந்திரியாரே,
அது யாருன்னு கண்டுபிடிச்ச உடனே ஆச்சாரியாருக்கு நாங்க தெரியப்படுத்துறோம் மகாராஜா.
என் மேல விழுந்தவன் இருக்கானே, எரும மாடு மாதிரி இருந்தான்.
அப்படியா? ஆ.
இனிமே மகாராஜாவுக்கு எந்த ஆபத்தும் இருக்காது.